சன் டிவியின் மிஸ்டர் மனைவி சீரியலிலிருந்து நடிகை ஷபானா சமீபத்தில் விலகுவதாக அறிவித்தார். அவர் வெளியேறுவதற்கான காரணத்தை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை என்றாலும் அவர் சேனலுடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாகத்தான் வெளியேறி இருக்கிறார் என கூறப்படுகிறது. மேலும் ஷபானா கர்ப்பமாக இருப்பதால் தான் விலகினார் என பரவிய செய்திக்கும் அவர் மறுப்பு தெரிவித்தார். நான் கர்ப்பமாக இல்லை, விலக அது காரணமில்லை என ஷபானா கூறினார். இந்நிலையில் மிஸ்டர் மனைவி சீரியலில் புது அஞ்சலியாக நடிக்கப் போவது யார் என்பது பற்றிய தகவல்தான் வெளியாகி இருக்கிறது. வானத்தை போல சீரியல் புகழ் நடிகை தேவ்ஜானி மோடாக் தான் மிஸ்டர் மனைவி சீரியலில் இனி அஞ்சலியாக நடிக்கப் போகிறார்.